வண்ணவெண் சிலையும் மற்றை படைகளும் மலரக் கற்று கண்ணகல் சாயல் பொங்க கலை வளர் திங்களே போல் திங்களே போல் எண் இரண்டு ஆண்டின் செவ்வி எய்தினர் எண் இரண்டு ஆண்டின் செவ்வி எய்தினர் எல்லையில்லா புண்ணியம் தோன்றி எல்லையில்லா புண்ணியம் தோன்றி மென்மேல் வளர்வதன் பொலிவு போல்வார். அப்படியே பதினாறு வயது. எண் இரண்டு ஆண்டு, எட்டு பெருக்கல் ரெண்டு, எண் இரண்டு ஆண்டு, பதினாறு ஆண்டு. இப்போ அவருடைய வயது பதினாறு அப்படின்னு சொல்லிட்டார், எண் இரண்டு ஆண்டுன்னு. ஆக வண்ணவன் சிலையும் அழகான வில் அம்பு முதலானவற்றையும் மற்றை படைகளும் குருவாள் ஈட்டி இப்படி சிறு சிறு படைக்கருவிகளையும் மலரக்கற்று, அதாவது முற்றக்கற்றுன்னு அர்த்தம். முன்ன சொன்னாருங்களா முற்றக்கற்று. எனவே எந்த ஒன்றிலும் அவர் கொஞ்சம் இது கம்மியாகத்தான் இருக்கு அப்படி இல்லை, ஒவ்வொன்று துறைக்குள்ளேயும் நிரம்ப கற்றிருக்கிறார். ஒவ்வொன்றும் அவருக்கு நிரம்ப கற்ற காரணத்தினால் மலரக்கற்று கண்ணகல் சாயல் பொங்க கலைவளர் திங்களே போல். இந்த வானத்தில் நிலவை பார்க்கிறோம். ஒன்றாம் பிறை, ரெண்டாம் பிறை, இந்த ரெண்டு பிறையும் கண்ணுக்கு தெரியாது. மூணாம் பிறை வரும்போது லேசாக ஒரு கோடு தெரியும். ஒன்றாம் பிறையும் கோடு உண்டு, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால் நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், பிறையே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அமாவாசை என்பது முதல் பிறை. இரண்டாம் நாள் அதுக்கு பிரதமை, பாட்டிமை அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டோம். மூன்றாம் நாள், நாலாம் நாள், அப்படியே இப்போ ஒவ்வொரு நாளாக அந்த திங்கள் என்கிற சந்திரன் ஒவ்வொரு கலையாக வளர்ந்து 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 வந்து பதினாறு கலை பெறும்போது முழு நிலவாக நின்னா என்ன அழகாக இருக்குது பாருங்க. அப்போ அந்த வானில இருள் சூழ்ந்த அந்த பகுதியில் அந்த முழு நிலவை காணும்போது கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் எப்படி ஒரு இன்பம் கிடைக்குமோ அதுபோல் அப்படி அப்படி திண்ணனாரை பார்த்தா கண் நிறைந்து நிற்கிறது, நெஞ்செல்லாம் நிறைஞ்சிருச்சு. ஏன் இந்த தேஜஸ் அப்படிங்கிற பொலிவு தெரியுதுங்க அவரை பார்த்தா. இத்தனைக்கும் கருப்பு நிறம், கருத்த வடிவமாக நிற்கிறாரு, ஆனாலும் அழகு ததும்பி தோற்ற பொலிவு அப்படியே ஈர்க்கக்கூடியதாக நிற்கக்கூடிய பொலிவு. அதான் கண்ணகல் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண் அகல மாட்டீங்க, அப்படியே அவரை பார்த்துக்கிட்டே. ஒரு குழந்தையை பார்த்தா நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க தோணும், வளர்ந்துட்டா அப்படி பார்த்துட்டு இருக்க தோணாது. ஆனால் இங்கே பதினாறு வயது அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண் அகலாது அவரையே பார்த்துட்டு இருப்போமா, கண்ணகல் அப்படின்னார். அவ்வாறு அந்த கண் அகலாது இருக்கக்கூடிய வண்ணமாக கண்ணகல் சாயல் பொங்க, அப்படியே அழகு பொங்கி நிற்கிது. பொங்க கலைவளர் திங்களே போல், முழு நிலவை போல. எண் இரண்டு ஆண்டின் செவ்வி பதினாறு கலை. சந்திரனுக்கு மொத்தம் பதினாறு கலைங்க, மறந்துடக்கூடாது நம்ம. அதனால தான் நீங்கள் நம்ம பகுதியில் பெரும்பாலும் அவ்வாறு பின்பற்றப்படுவதில்லை. ஏன்? நமக்கு இறைவர் திருமேனியில் சிவலிங்க திருமேனியை சிவலிங்கமாகவே பார்க்கிறதா நமக்கு பழக்கம். ஆனால் வடநாடு அல்லது தமிழகம் கடந்துட்டிங்கன்னா முகம் வைப்பது வழக்கம் இருக்கிறது. சிவலிங்கத்திலேயே முகம் வச்சுருப்பாங்க. இன்னும் வடநாட்டில் மீசையெல்லாம் வச்சுருப்பாங்க. சாமிக்கு சிவபெருமான் மீசையோடெல்லாம் இருப்பார். அதே போல் பசுபதிநாத் போன்ற இடங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். முன்பக்கம் இன்றைக்கும் கேரளாவிலையும் நீங்கள் பார்க்கலாம், அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி பிறை போல் வச்சுருப்பாங்க. அந்த பிறை பதினாறு பிறை இருக்கும். அது வேறொன்றும் இல்லை, அந்த முழு நிலவு அப்படிங்கிறது, அந்த முழு நிலவாகிய அந்த நிலவு, அதை குறிக்கிறதுக்கு தான் பதினாறு கலை என்று சொல்வது. ஆனால் பிறை போல வச்சு பதினாறு பிறை இருக்கும். அது மாதிரி இவர் ஒவ்வொரு கலையாக ஒவ்வொரு கலையாக அப்படியே நிரம்ப கற்றிருக்கிறார். நாம் வேறு வகையை வச்சுக்கிட்டா பதினாறு கலை கற்றுக்காருன்னு வச்சுக்கலாம். இது மருத்துவம், தாவரம், விலங்கியல், நிலையியல், சோதிடம், வானசாஸ்திரம், இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டா ஒரு பதினாறு வச்சுக்குங்களேன், என்ன கெட்டு போச்சு? அது பதினாறு வகையான கலையை நிரம்ப கற்று அப்படின்னு உரை சொல்லலைங்க, நானாக சொல்கிறேன், சரிங்களா? பதினாறு கலை முழு நிலவு போல இருக்கிறார். இப்போ அப்படி காணும் போதே ஒரு தேஜஸ், அது பார்த்தா கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. அதனால் எண்ணிரண்டு ஆண்டின் செவ்வி எய்தினர். செவ்வி அப்படின்னா பக்குவம், செவ்வி பக்குவம் எய்தினர் எல்லையில்லா புண்ணியம். இந்த புண்ணியம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருள் அல்ல. புண்ணியம் என்பது கண்ணுக்கெல்லாம் தெரியாது. ஏன்? நாம் செஞ்சு வச்சிருக்கிறோமா இல்லையான்னு நம்ம வாழ்க்கையில் நமக்கு வருகிற இன்பத்தையும் துன்பத்தையும் வச்சு தான் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இன்பம் வந்துக்கிட்டே இருந்ததுன்னா புண்ணியம் செஞ்சு வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். துன்பம் வந்துக்கிட்டே இருந்தால் பாவம் செஞ்சு வச்சுருக்குன்னு அர்த்தம். ரெண்டும் மாறி மாறி வந்துச்சுன்னா ரெண்டு செஞ்சு வச்சுருக்குன்னு அர்த்தம். நமக்கு என்னெல்லாம் வந்திருக்குது நாமளே கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னா ரெண்டும் மாறி மாறி தான் வந்திருக்குது. அப்போ ரெண்டு செஞ்சு வச்சுக்கிறோன்னு தெரிஞ்சாச்சு.
இல்லைங்க, நான் புண்ணியம் மட்டும்தான் செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல வேலையும் இல்லை. ஏன்? நாம் ரெண்டும் அனுபவிப்புக்கான இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம். இங்கே ரெண்டுமே அனுபவத்துக்கு உரியது. எனவே இரண்டையும் நுகர்ந்தாக வேண்டும். அப்படி இரண்டையும் நுகரும் போது திருவருள் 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 என்று நுகர்ந்து தொலைச்சிடணும் தொலைச்சிடணும் மறந்துடக்கூடாது. சொல்ல ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. நீங்கள் அனுபவிப்பதை உங்களுக்காகவே வச்சுக்கூடாது, தொலைச்சிடணும். சிவசிவா பெருமானே, நீ கொடுத்தது நீ கொடுத்தது நீ கொடுத்தது அனுபவித்து தொலைச்சிடணும். பேலன்ஸ் ஷீட்டை சரியாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். எங்கேயாவது உங்கள் பக்கம் அக்கௌண்டில் ஏற்றுனீங்க, திருப்பி இதே போல் சுழற்சியில் மறுபடியும் பிறந்தாகும். அது இன்பம் வந்திருந்தாலும் சரி, துன்பம் வந்திருந்தாலும் சரி, திருவருள் அவ்வளோதான். அதுக்கு மேலே அதை ஆராய்ச்சி பண்ணாத, தூக்கி போடு. திருவருள் திருவருள் திரு அது வரமாட்டேங்குதே ஐயா, சொல்லி சொல்லி பழகுங்க, மெல்ல மெல்ல வரும். நமக்கு நேற்று தான் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்க தெரியாது, இப்போ படிக்கிறோமா இல்லையா? ஓரளவுக்கு படிக்க வந்துருச்சு. எப்படி வந்துச்சு? படிச்சுக்கிட்டே இருந்தால் வந்துருச்சு. அதே மாதிரி தான் திருவருள் திருவருள் சொல்லி சொல்லி பழகுங்க, தன்னை போல் ஒரு நாள் வந்துடும். அது அது அனுபவத்தில் வரணும்னா சொல்லி பழகுங்க. எதை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு இன்பப்படுவதாக இருந்தாலும் சரி, திருவருள்னு சொல்லிட்டு இன்பப்படுங்க. துன்பப்படுறதா இருந்தாலும் திருவருள்னு சொல்லி துன்பப்படுங்க. அப்படி பட ஆரம்பிச்சிங்கன்னா இந்த இன்பமோ துன்பமோ காணாமல் போயிடும், திருவருள் நிலைச்சு நிற்கும். இதுதான் பயிற்சி. இதைத்தான் ஒன்பதாம் நூற்பாவில் ஆசிரியர் மெய்கண்ட தேவ நாயனார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்படி பாரு, இப்படி பாரு, இப்படி பாரு என்று. அப்படி பார்த்து பழகுனீங்கன்னா நீங்கள் அடுத்த பக்குவத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் புண்ணியம் வடிவம் இல்லாதது, அது நேற்று வரைக்கும் சேக்கிழார் சொல்றார். இப்போ பார்க்கணும், இதோ இவரை பாருங்க, இவர் தாங்க புண்ணியத்தின் வடிவம். நேற்று வரை நீங்கள் புண்ணியத்துக்கு வடிவம் சொல்ல முடியாது. ஏன்? புண்ணியம் என்பது பண்பு பெயர்னு சொல்லுவாங்க. அன்பு அப்படின்னா அன்பு என்பது பண்பு தானே ஒழிய வடிவமுடைய பொருள் அல்ல. அது மாதிரி புண்ணியத்துக்கு வடிவம் கிடையாது. ஆனால் அதுக்கு ஒரு வடிவம் காட்டணும்னு நினச்சிங்கன்னா இதோ இவரை பார்த்துங்கன்னார். புண்ணியம் தோன்றி மென்மேல் மேலும் மேலும் வளர்வதன் பொலிவு போல்வார். மேலும் மேலும் வளர்ந்து பொலிவு பெறுகிறார். ரொம்ப ஒரு அந்த பொலிவு என்பது மேலும் மேலும் அழகு மெருகேறுகிறது. நமக்கு நாள் ஆக ஆக, ஆண்டு கூட கூட அழகு குறைஞ்சிக்கிட்டே வந்துடும்.
மெருகெல்லாம் ஏறாதுங்க, சுருங்கிக்கிட்டே வந்துடும், எல்லாம் சுருக்கம் வந்துடும். ஆனால் இவருக்கு மட்டும் அழகு கூடிக்கிட்டே போகுது. எப்படியானார்? அவரை ஈசனை நெஞ்சத்தில் கொண்டிருப்பவர் என்பதனால் அவருக்கு அழகு மெழுகு ஏறிக்கிட்டே போகுது. நாம் அவரை உள்ளத்தில் வைக்கலை, நாம் யாரை வச்சுருக்கோம்? நம்மளைத்தான் உள்ளே வச்சுருக்கோம். எல்லாத்துக்கும் நம்ம மேலே தான் நமக்கு காதல். நாம் பிறரை காதலிக்க தான் அப்புறமேலு. முதல்ல நம்ம நம்மளை காதலிக்கணும். ஏன் எனக்கு இது, எனக்கு இது, எனக்கு இது, எனக்கு இது, அப்படி தானே எல்லாருக்கும். எதாக இருந்தாலும் எனக்கு அப்படின்னு நம் நம்ம நம்மை விரும்புவதை விட அப்புறம் தாங்க அடுத்தவங்களை விரும்புவதெல்லாம் அப்புறமேல் தான். நீங்கள் பர்சன்டேஜ் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பர்சன்டேஜ் பிரிச்சிங்கன்னா ஐம்பது விழுக்காடு நம்மளை நாம் விரும்பி நிற்போம். மீதி ஐம்பது அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு, மச்சானுக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு, பேரனுக்கு, பேத்திக்கு எல்லாம் பிரித்து வச்சு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக நிற்கும். மொத்த பர்சன்டேஜ் நம்ம மேலே தான் இருக்கும். ஏன் எனக்கு, எனக்கே எனக்கு, இப்படி தான் நாம் நிற்கிறோம். எனவே நம்மையே நம்ம நெஞ்சுக்குள்ளே கொண்டு இருப்பதுனால நம்ம அழகெல்லாம் என்ன ஆகும்? நாட்பட நாட்பட காணாமல் போயிடும். நீங்கள் இறைவனை நெஞ்சுக்குள்ளே வச்சிங்கன்னா நாம் காணாமல் போயிடுவோம். ஏன்? அது திருவருள் வெளிப்பட்டு நிற்க ஒரு தேஜஸ் அப்படிங்கிற முகப்பொலிவு தன்னை போல வந்துடும். ஏன்? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஈசன் குடிகொண்டு விட்டா இந்த முகம் பொலிவு பெற்றுடும். அதனால்தான் ஞானிகள் பொலிவுடையவர்களாக விளங்கி தோன்றுகிறார்கள் என்பதை நம்முடைய நூல் அறிவுறுத்துகிறது. அதான் இங்க சொன்னாரு, மென்மேல் வளர்வதன் பொலிவு போல்வார். இப்படியே இப்போ நாகன், தத்தை, வேடர் கூட்டமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க உடுப்பூரில். இவர் பக்கத்து மலையில் பயிற்சி கூடத்தில் இருந்து பயிற்சி பெற்று நிரம்பி வழிந்து இருக்கிறது. இப்போ அவர் நினைக்கிறார், யார்? ஆசிரியர். நாம் ஒரு நாள் போய் தலைவரை பார்த்து, தலைவரே, உங்கள் மகன் எல்லா பயிற்சியும் நிரம்ப கற்றுவிட்டார், இனி அவரை நீங்கள் அழைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலான்னு நினச்சிட்டு இருக்கிற நேரம். அவர் சொல்லலை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்குள்ள ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. என்ன நிகழ்வு? அடுத்த பகுதி பாருங்க. இதுவரைக்கும் சொல்லப்பட்ட யாப்பினை மாற்றி காட்டுகிறார் தெய்வ சேக்கிழார். இதுவரைக்கும் சொல்லப்பட்டதெல்லாம் ஒரு இலக்கிய சுவை. ஒன்று ஒன்றையும் ஒன்று ஒன்றையும் ஒரு நீங்கள் அப்படி ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இருக்கும். இனி வருகிற ஒரு ஏழு எட்டு பாட்டு கதை மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம குழந்தைக்கு த பாட்டி கதை சொல்கிற மாதிரி எப்படி இருக்கும், அதுபோல் அந்த பகுதி படிச்சிங்கன்னா கதை சொல்கிற மாதிரியே இருக்கும். ஏங்க இது வரைக்கும் கதை தாங்க சொல்லிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, கண்ணப்பர் என்கிற வரலாற்றை படித்து கொண்டு இருக்கோம். அது கதை தான், ஆனால் இது நடந்த கதை. இது நடக்காத கதையை படிக்கல, நடந்த கதையை தான் இப்போ படிச்சுட்டு இருக்கிறோம். அந்த இது வரைக்கும் சொல்லுவது ஒரு இலக்கியத்துக்கு தக்கவாறு ஒரு அமைப்பு இருக்கும். இனி வருவன வேடர் கூட்டத்தை சார்ந்தவர்கள், ஒரு ஒரு வெகுளியானவர்கள், அவங்க அவங்க பேச்சு எப்படி இருக்கும், அதை அவங்க தன்னுடைய சூழலை தங்கள் தலைவரிடத்தை எப்படி சொல்லுகிறார்கள் என்பதை ஒரு கதை போக்கிலேயே அப்படியே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உரையே தேவைப்படாது. இப்போ இது வரைக்கும் படித்ததுக்கெல்லாம் நீங்கள் அங்கங்கே உரை தேவைப்படும். ஏன் இந்த சொல்லுக்கு என்ன பொருள், அதுக்கு என்ன பொருள் அப்படி நீங்கள் தேடி தேடி கண்டுபிடிச்சி பார்க்கணும். இனி வருகிற ஒரு ஏழு எட்டு பாட்டு எடுத்தீங்கன்னா உரையே தேவை இருக்காது. படித்தா உங்களுக்கே பொருள் விளங்கிடும். ரொம்ப எளிமையான ஒரு வகையில் அந்த வாசகங்கள் அமையப்பட்டிருக்கின்றன. பாருங்கள்.